டெய்லியும் சண்டை. நீங்கள் பண்ணது கரெக்டா, நான் பண்ணது கரெக்டா, நீங்கள் அன்றைக்கி அப்படி பண்ணதுனால தான் நான் அன்றைக்கி இப்படி பண்ணினேன், உங்கள் அம்மா பேசுனது கரெக்டா, உங்கள் அப்பா பேசுனது கரெக்டா. மலர் மருந்தை பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஆதிசித்தர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். கணவன் மனைவியை குறை சொல்கிறாங்க, மனைவி கணவனை குறை சொல்கிறாங்க. டெய்லியும் சண்டை. நீங்கள் பண்ணது கரெக்டா, நான் பண்ணது கரெக்டா, நீங்கள் அன்றைக்கி அப்படி பண்ணதுனால தான் நான் அன்றைக்கி இப்படி பண்ணினேன், உங்கள் அம்மா பேசுனது கரெக்டா, உங்கள் அப்பா பேசுனது கரெக்டா அப்படின்னு ஒருத்தரை ஒருத்தர் மாற்றி மாற்றி குறை சொல்லிக்கிறாங்க. தேவையே இல்லாத பிரச்சனைகளை உருவாக்குறாங்க. நிம்மதியான ஒரு சூழ்நிலையை நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையாக மாற்றிடுறாங்க. வீட்டுக்கு போனாவே சண்டைன்னு கணவர் வெளியில் போயிடுறாரு, கணவர் வந்தாலே சண்டைன்னு மனைவிக்கு டென்ஷன் ஆயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும், அந்த குடும்பம் எப்படி வந்து சமூகத்தில் அடுத்த லெவலுக்கு போகும்? இந்த மாதிரி மிகப்பெரிய மன உளைச்சலோடு இருக்கக்கூடிய கணவன் மனைவி, ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி குறை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய கணவன் மனைவி, ஒருவரை ஒருவர் தாக்கி கொள்கின்ற கணவன் மனைவி, குடும்பத்தில் சண்டை, அளவுக்கு மீறி பிரச்சனை போயிட்டே இருக்குது அப்படின்ற கூடிய நிலைமையில் இருக்கக்கூடியவங்க யார் இந்த பிரச்சனைகளை சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வில்லோ அப்படின்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து எடுத்து பயன்படுத்தணும். வில்லோங்கிற மலர் மருந்தை பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். சரிம்மா விடுமா, இதெல்லாம் என்னம்மா இருக்குது, நான் பண்ணது கூட தப்பாக இருந்துட்டு போதுமா விடுமா அப்படின்னு அவர் அட்ஜஸ்ட் பண்ணி போவார். அதே மாதிரி மனைவி அவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. இந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கறது தான் வந்து இந்த மலர் மருந்து வில்லோ அப்படின்றது. அதாவது நெகட்டிவ் எனர்ஜி ஒரு இடத்துல அதிகமாக இருக்குது அப்படின்னா வாசனையான ஊதுபத்தியை கொளுத்துங்க. கொளுத்துட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறி போயிடும். ஸோ அந்த வாசனையான ஊதுபத்திக்கு அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அதை வாங்கி பயன்படுத்துகிறாங்க. ஒரு நாள் பயன்படுத்துகிறாங்க, ரெண்டு நாள் பயன்படுத்துகிறாங்க, ஒரு பத்து நாள் இருபது நாள் பயன்படுத்தும் பொழுது மாற்றங்கள் வரதுக்கு ஆரம்பிக்குது. அதே மாதிரி நம்மளுடைய துன்பங்கள் தீரணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, பிரச்சனைகள் சரியாகுங்கிறோம். போகிறாங்க, வைப்ரேஷன்ஸ் வாங்குறாங்க, உள்வாங்குறாங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனைகள் சரியாகுது, நல்லது நிறைய நடக்க தரும். அதுபோல் இந்த வில்லோங்கிற மருந்தை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர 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 நிச்சயமாக குடும்பத்தில் ஒற்றுமையும் கணவன் மனைவிக்குள்ளான மிகப்பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் எல்லா விதமான சிக்கல்களும் தீர்றதுக்கான வாய்ப்புகளும் உருவாகும். பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக பலன் உண்டு. நன்றி.